கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 21ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருத்தூதர் பணிகள் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே. ஆமென். புனித பேதுருவுக்கு இயேசு மகாராஜா உணர்த்திய வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நம்முடைய படிப்பு, நம்முடைய செல்வாக்கு, நாம் பெற்றிருக்கிற அதிகாரம், நம்முடைய சொத்து மதிப்பை கொண்டு பலரையும் நாம் தீட்டாக கருதுகிறோம், பலரையும் நாம் ஏளனமாக கருதுகிறோம். ஆனால் நமக்காக எல்லா பாடுகளையும் ஏற்று நமக்காக மரணத்தை அனுபவித்த இயேசு மகாராஜா அவருடைய சாயலாய் படைக்கப்பட்ட எல்லோரையும் அவருடைய பிள்ளைகளாகத்தான் அவர் பார்க்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தயவு செய்து உங்களுக்கு இப்பொழுது இருக்கும் படிப்போ அதிகாரமோ செல்வமோ எதுவாக இருந்தாலும் அது நிமித்தம் உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்களையோ சகோதர சகோதரிகளையோ தயவு செய்து ஏளனமாக தீட்டாக நீங்கள் கருத வேண்டாம். இது நாள் வரை அப்படியாக உங்களோடு வேலை பார்க்கிற பிள்ளைகள், உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது உங்களுடைய உள்ளத்திலே ஒரு தீட்டாக ஒரு ஏளனமாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் இன்று கடவுளுடைய பாதத்திலே அதை அர்ப்பணித்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். ஏனென்றால் நம்ம ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கோம், திடீரென ஒரு விபத்து ஏற்படுது. அந்த நேரத்தில் குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி தான் எனக்கு தேவை. அந்த தண்ணி கிடைத்தால் என்னுடைய உயிர் காப்பாற்றப்படும் என்கிற நிலையில் ஒருவர் இருந்தால் அந்த நேரத்தில் யார் அந்த தண்ணியை கொடுக்குறாங்க என்பதை அவர் பார்க்க மாட்டார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் இயேசு மகாராஜா எனக்குள் இருக்கிறார், எனக்குள் கடவுள் இருக்கிறார் என்பதை என்னுடைய பணிவும் என்னுடைய தாழ்ச்சியும் என்னுடைய சொல்லினாலும் செயலினாலும் பிறருக்கு காட்டப்பட வேண்டும். இவன் கிறிஸ்தவன், இவன் கடவுளுடைய பிள்ளை என்று மற்றவர்கள் உங்களுடைய சொல் செயலை பார்த்து சொல்ல வேண்டும். அப்படியாக சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் எல்லோரையும் உங்களுடைய சகோதர சகோதரிகளாக நினைக்க வேண்டும், உள்ளத்திலே எண்ண வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தயவு செய்து எந்த ஏற்ற தாழ்வோடும் யாரையும் நீங்கள் நடத்தாதீர்கள், யாரையும் அப்படி நினைக்காதீர்கள். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் நம் சகோதர சகோதரிகள். அவர்களுடைய பிறப்பின் நிமித்தமாக அவர்கள் இந்த மதம், இந்த ஜாதி, படிக்க முடியாத நிலையில் தவிப்பவர்கள் என்று அவர்கள் அந்த நிலையிலே அவர்கள் பிறந்து வளர்ந்து விட்டார்கள்.
ஆனால் நம்மோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்று நாம் எண்ண தொடங்கினால் போதும், கடவுளுடைய அன்பு நம் வழியாக நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் செல்லும். அதற்குரிய ஆசீரை நாமும் நம்முடைய சந்ததியும் நிறைவாய் பெறும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை எங்களுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டி உமது பாதத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடம் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அந்த மாற்றம் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை மற்றவருக்கு காட்ட தொடங்கும். அதற்குரிய ஆசிரை நமக்கும் நிறைவாக கொடுக்கும். ஆமேன். God bless you.